Kingmaker Community-ஆக இன்று முஸ்லிம் சமூகம் மாறி இருக்கின்றது. பெரியோர்களே,
ஜனாதிபதி தேர்தல் வந்தாலும் நம்ம ஊருக்கு எல்லாம் நாடினா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம நிக்கிற பக்கம் மண்டா ஒரு அமைச்சர்
கூட இந்த மண்ணுக்கு வாரத்துக்கு இருக்கு.
எங்க கொள்ள நாள் இல்ல. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அமீர் எப்பது இன்னொரு மா ஒன்றரை மாதமா இன்னொரு எலெக்ஷன் பார்லிமெண்ட் நடந்து அதுக்கு போறோம் மினிஸ்டர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. எலெக்ஷன் எப்பது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஜனாதிபதி வெண்டு இருபத்தி மூணாம் தேதி கேபினெட் அமைச்சு அதுல அமைச்சர் எல்லாம் கொடுக்க கூட இந்த ஊருக்கும் ஒரு அமைச்சர் ஜனாதிபதி ஆக்களும் அமைதியா இருக்கிறதால அவரோட சுத்திரிப்பான ஒரு வியாபாரிகள் பெரிய கொழும்பு பிசினஸ் ஆக என்ன சார காணல்ல நிகழுக்கா என்ன பிரச்சனை இருக்கா சாருக்கு நூல் விட்டு பாக்குறேன். எப்படி நூல் விட்டு பார்க்க சேரும் கேட்டாருன்னு சொன்னார்.
முஸ்லிம் சமூகம் சும்மா பதினேழு லட்சம் வாக்குகள் இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு ஜனாதிபதி நாற்பது லட்சம் வாக்கெடுத்தால் அவர் ஐம்பது வீதம் எடுக்காரோ அதுக்கு குறை எடுத்தாரோ அவர் ஜனாதிபதி ஆகுவார் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப நாற்பது லட்சத்துல பதினேழு லட்சங்கள் என்று சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட நாற்பது வீதம். நாங்க ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக இன்று தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு அஷ்ரப் தலைவருக்கு பிறகு ஒரு Kingmaker Community-ஆக இன்று முஸ்லிம் சமூகம் மாறி இருக்கின்றது. பெரியோர்களே, இதனால் இன்று கொழும்பு பரபரப்பு. முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருக்கு கோல், முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிமார்களுக்கு கோல், முஸ்லிம் சமூகத்தின் அதிக பட்ச வாக்கு வங்கியை கொண்ட கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். நேற்றைய தினம் கூட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எங்களுடைய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கு தொலைபேசி எடுத்தார். எனக்கு தொடர்ச்சியாக தொலைபேசி ஜனாதிபதி அவர்களிடமிருந்து இந்த சமூகத்தின் பெருமையை கௌரவத்தை இன்று உயர்த்தியிருக்கின்ற பொழுது அந்த கௌரவத்துக்குரிய சன்மானமாக எமது சமூகத்தின் நீண்ட காலமாக இருந்து வருகின்ற பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேண்டும். இன்று தமிழ் கட்சிகள் வடகிழக்கு இணைப்பு பற்றி சமஷ்டி தீர்வு பற்றி இந்தியாவுடைய அழுத்தத்தை கொடுத்து பேசுகின்ற பொழுது நாளை மோடி வந்து அழுத்தம் கொடுத்து வடகிழக்கு இணைக்க முற்படுகின்ற பொழுது நாங்கள் மீண்டும் அடிமைகளாக முடியாது. அதனால் தான் முஸ்லிம் சமூகமும் இனப்பிரச்சனை தீர்வில் எங்களுக்குரிய உரிமைகளை பற்றி எழுத வேண்டும். எங்களுடைய கிழக்கு மண்ணில் தீர்க்கப்படாத காணி உரிமை, நில உரிமை, நிர்வாக அலகுகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நாங்கள் உறுதியான ஒப்பந்தங்களை செய்ய வேண்டும்.
கட்சி என்ன தீர்மானம் எடுக்கும் என்பதை நாங்க பார்க்கணும். ஆனா ரணில் செஞ்ச உதவியை நாங்க பல கூட்டங்கள்ல சாயிராவில் பேசியிருக்கேன். எனக்கு எழுநூத்தி ஐம்பது எழுநூறு கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன் அபிவிருத்தி தந்த இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் நான்.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் எமது மறைந்த பெருந்தலைவர் அஷ்ரப் விட்டு சென்ற பணிகளை, இந்த கல்முனைக்கான நிரந்தர தீர்வு, இந்த மண்ணுக்கான, இந்த தொகுதி மக்களுக்கான அபிவிருத்தி, நாட்டு மக்களுக்கான உரிமை, முஸ்லிம் சமூகத்துக்கான உரிமைகளை ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் எழுத்துருவில் கொடுத்து பேரம் பேசி தலைவர் அஷ்ரப் உருவாக்கிய அந்த அந்தஸ்தை இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு பெற்றுக் கொடுக்கின்ற களமாக இன்றைய நாள் இந்த கடற்கரை பள்ளி மைதானம் மாற வேண்டும். அதற்கான போராட்டத்தில் இளைஞர்களும் உலமாக்களும் அணிதிரள வேண்டும். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி இந்த மண்ணில் முழு அரசியல் அதிகாரத்துடனான அமைச்சருடன் இந்த மண்ணின் புகழ் இந்த நாடு பூராக பரவ வேண்டும், பரவ வேண்டும், பரவ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.